வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் தமிழ்னு பார்த்துருப்பீங்க. நீண்ட நாளாக கௌரவ MP Archana தொடர்பாக நான் ஏன் வீடியோ பதிவு போடுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக அந்த கமெண்ட்களையும் பாருங்க. இதில் காரணம் இருக்கு. முதல் என்ன விடயம் என்று உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு அதுக்கான தெளிவான விளக்கத்தை தாரம், தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கை தமிழர்களுடைய ஒரு முக்கியமான மாதம்னு சொன்னால் நவம்பர் மாதம். நான் தெளிவாக சொல்ல விரும்பல, எனக்கு நடந்த பிரச்சனையே இன்னொரு தனி வீடியோவாக போடுறேன். அதன் அடிப்படையில் தான் நான் என்ன சொல்றது மேலோட்டமாக சொல்கிறேன் நவம்பர் மாதம்னு சொல்லி. இந்த மாதத்தில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு கட்சிகளும் வந்து என்ன சொல்றது நவம்பர் மாதம் தொடர்பான நிகழ்வுகளை யாழ்ப்பாணம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வடக்குலையும் வடக்கு கிழக்குலையுமே அது சம்பந்தமான நிகழ்ச்சிகளை நடத்தியிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நினைவு கூறியிருந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த விடயங்களை வந்து என்னுடைய மற்ற யூடியூப் சேனலில் வந்து நான் கட்சி பேதம் இல்லாமல் எல்லாருடைய என்ன சொல்றது நிகழ்வுகளையும் பதிவிட்டு என்னால் இயன்ற அளவுக்கு என்ன சொல்றது என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டு நான். ஓகே, உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதன் காரணமாகவோ என்னவோ தெரியல, எனக்கு வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, எனக்கு இந்த கட்சி வேறுபாடு எல்லாமே கிடையாது. எனக்கு கட்சி வேறுபாடு எல்லாம் கிடையாது. உங்களை எல்லாருக்கும் தெரியும். முன்னாள் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்ட்டே நேர்காணல் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயாட்டையும் நான் வந்து நேர்காணல் எடுத்திருக்கேன். எனக்கு அந்த அரசியல் கட்சிகள் வேறுபாடுலாம் கிடையாது. கௌரவ MP Archana அவர்கள் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே நான் அவரை என்றைக்குமே வியந்து தான் பார்க்கணும். அது அவரோட இருந்தானே இல்லாட்டின்னு நான் அவரை வியந்து தான் பார்க்கணும். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் தனிப்பட்ட முறையில், அரசியல் எல்லாமே கடந்து அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சார்ந்த ஒரு என்ன சொல்றது கட்சியை சேர்ந்தவர், அவரோட விசுவாசி நினைக்கிறேன். ஒரு தவறான ஒரு என்ன சொல்ற வார்த்தை பிரயோகத்தை என்ன பார்த்து விட்டுட்டாரு. நிச்சயமாக ஒரு அவரையும் எனக்கு தெரியும், அவரையும் அவரோட பழகி இருக்கேன், அவரை நான் நேசிச்சிருக்கேன், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் திடீரென்று என்னோட ஏன் இவ்வாறு ஒரு வார்த்தை பிரயோகங்கள் விட்டார்ன்றது நான் பிறகுதான் யோசித்தேன். என்ன சொன்னால் வேறு வேறு கட்சிகளுடைய நிகழ்ச்சிகள் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டு போட்டேன். எனக்கு வந்து கட்சி பேதமெல்லாம் கிடையாதுப்பா. இங்கே எல்லா கட்சிகளும் என்ன நான் போய் வீடியோ எடுக்க போனால் நல்ல மரியாதையோடு நாகரிகத்தோடு என்ன அணுகுவாங்க. நிச்சயமாக ஒரு என்ன சொல்ல பகடிக்கு வந்து ஊசி வருதுன்னு சொல்லுவாங்க. பட் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளுவாங்க என்னத்துக்காக எல்லாருடைய பதிவும் போடுறோம்னு சொல்லி. உண்மையாகவே எல்லாருடைய பதிவும் நாங்கள் போடணும். போடும் பட்சத்தில் வந்து நடுநிலைமை ஒரு தடவை உயர்த்தி பேசுகிறோம், அதெல்லாம் உண்மைதான். ஏன்னு சொன்னால் கௌரவ MP Archana அவர்களை எனக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கும்ன்றதுக்காக என்றைக்குமே எந்த அரசியல் கட்சியோ இல்லை எந்த அரசியல் கட்சி தலைவர்களோ நான் இழிவுபடுத்துறதே கிடையாது. உண்மையாகவே எனக்கு அந்த சொல்லு வந்து கொஞ்சம் வேதனை தந்தது. ஓகே, ஓ நாம வந்து விலத்தீர்வோம், சரியான நேரம் அப்படின்னு சொல்லித்தான் நான் ஒரு முடிவெடுத்து கௌரவ MP Archana தொடர்பான வீடியோ பதிவுகள் எதுவுமே போடல. பட் எனக்கு அவருடைய செய்திகள் எல்லாமே நான் பார்த்து கொண்டிருக்கேன், அவருடைய வளர்ச்சி எல்லாமே பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு சந்தோஷம். உண்மையாகவே அவருடைய வளர்ச்சி, அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் குறித்து எனக்கு உண்மையாகவே மகிழ்ச்சி. ஆனால் சில விடயங்கள் ஒரு மனவேதனை தாரமாக இருந்தது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இங்கே வந்து எல்லாருடைய வீடியோ பதிவுகளும் செய்தால் தான் நம்ம வந்து ஒரு நடுநிலைமையாளராக இருக்க முடியும். நம்ம ஒரு ஊடகம் நடத்துகிறோம். இப்போ ஒருத்தருடைய வீடியோ பதிவு போடுறோம்னு சொன்னால் நம்ம வந்து அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இருக்க முடியும். புரியுதா? ஆனால் கௌரவ MP Arjun அவர்கள் வந்து என்னுடைய உணர்வை புரிஞ்சு கொண்டார். உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தவறு செஞ்சால் சில விடயங்கள் நான் வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கேன். ஆனால் நாகரிகமாக பேசியிருக்கேன். அவரை வந்து இழிவுபடுத்தி என்றைக்குமே இந்த வீடியோ பதிவும் செஞ்சதில்லை. அவர் மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியோ இல்லை எந்த அரசியல் கட்சி உறுப்பினர்களையோ நான் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போட்டதே கிடையாது. அப்போ அந்த ஒரு சொல்லு எனக்கு வந்து உண்மையாகவே வேதனையாக போயிட்டு. இன்னொன்று சொல்லிடுறேன், யூடியூப்ல நான் சம்பாதிச்சு தான் என்ன சொல்றது என்னுடைய வாழ்க்கையை கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை. சில நபர்கள் வந்து அப்படித்தான் ஒரு என்ன சொல்றது ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறீங்க. அதெல்லாம் தவறுங்க. யூடியூப் செய்தாலே எல்லாருமே லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு எண்ணம் உங்களுக்குலாம் தவறான ஒரு அணுகுமுறை. ஒரு யூடியூப் செய்கிறான் அப்போ வந்துட்டு லட்ச லட்சமாக காசு வரும் அப்படின்லாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது. காசை தாண்டி ஒரு என்ன சொல்றது ஒரு உண்மை இருக்கணும். அந்த உண்மையில வந்து நம்ம வந்து உண்மையான செய்திகளை பகிரும் பொழுது வந்து ஒரு திருப்தி இருக்கும். நம்ம வந்து உண்மையாவே காசை தாண்டி நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்யும் பொழுது வந்து அது ஓடுதோ இல்லையோ, நம்ம செய்துட்டு அந்த வீடியோ நம்ம சேனல்ல பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம இன்றைக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கோம், அதுல காசு வருதில்லை நான் எதிர்பார்க்கறதே கிடையாது. என்னோட பழகினவர்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம வந்து காசுக்காக என்றைக்குமே ஓடுனது கிடையாது. வந்தா எடுத்துக்கொள்வோம், அவ்வளவுதான். அதை விட நாம் வந்து யாரையுமே காசுக்காக அதை இதை என்று சொல்லி நம்ம வீடியோ பதிவு போடுறதில்லை. கௌரவ MP Archana அவர்களை தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். அந்த அவர் வந்து கௌரவ MP அர்ச்சனாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர். எனக்கும் அவரை தெரியும். அவர் மீது நானும் மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் வச்சுருந்தேன். அவர் அப்படியான வார்த்தை பிரயோகங்கள் பேசும் பொழுது வந்து என்னால் அதுக்கு பதிலே சொல்ல முடியல. பட் உடனடியாகவே என்ன சொல்ல முடியும், ஒரு தடவை எங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் அவங்க வந்து எங்களை என்ன சொல்ல வேதனைப்படுத்தினா அவங்களோட சண்டை பிடிச்சி நம்ம வந்து எதுவுமே வெற்றி பெற முடியாது. நாங்கள் நேசிக்கிறவங்களை என்றைக்குமே நாங்கள் எதிர்த்து காய்க்க முடியாது. அடிப்படையில் வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம கடந்து போயிடணும். அதோட அந்த விடயம் தொடர்பாக எந்த விடயமே பேசாம நம்ம தவிர்த்து கொள்றது நல்ல ஒரு சால சிறந்தது. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து, ஒரு விடயம் பிரச்சனையா இருக்கா அது தொடர்பாக எதையுமே பேசாம நம்ம வந்து மௌனம் ஆயிட்டோம்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சு. இந்த பூமியில யாருமே வீரனும் கிடையாது, கோழையும் கிடையாது. புரியுதா? சந்தர்ப்பங்கள்லாம் அவர்களை கோழையாக்குறதும் வீரமாக்குறதும் அவ்வளவுதான். நம்ம வந்து நிதானமா என்றைக்குமே ஒழுக்கத்தை தவற விட்டோமோ உயர் போயிடும். அதன் அடிப்படையில வந்து இருக்கிற மரியாதையை காப்பாற்றி கொண்டு நம்ம வந்து விலத்தி நின்று பார்ப்போம்னு தான் நான் கௌரவ MP Archana தொடர்பாக இந்த வீடியோ பதிவும் போடுறேன். அவ்வளவுதான். கௌரவ MP Archana அவர்களை எனக்கு என்றைக்குமே பிடிக்கும். இதுக்காக நான் வந்து யாருக்காகவும் நான் வந்து என்ன சொல்றது உண்மையை சொல்றதுக்கு தயங்கினதும் கிடையாது. அதே சமயத்துல வந்து யாரையும் இழிவுபடுத்துனதும் கிடையாது. எனக்கு யார் நன்மை செஞ்சாலும் அவர்களை பாராட்டியிருக்கேன். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றது கௌரவ MP Archana அவர்கள் தவறு பண்ணியிருந்தா கூட அந்த தவறை சுட்டி காட்டியிருக்கேன். அது என்னத்துக்காக அந்த தவறு செஞ்சாருன்னு அவர் என்ன சொல்ற நாகரீகமான முறையில ஒரு ஊடக தர்மத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஊடகம் என்றா என்னென்று சில நபர்களுக்கு தெரியாம இருக்கிறீங்க.
ஊடகம்னு சொன்னா ஒருத்தரை இழிவுபடுத்துறது ஊடகம் கிடையாது. ஒரு ஊடகம்ண்டா ஒருத்தருடைய சரி அவர் குற்றம் செய்தா கூட அந்த குற்றத்தை ஒரு நாகரிகமான முறையில எடுத்து சொல்றதுதான் ஊடகம், எடுத்து மக்களுக்கு கடத்துறதான் ஊடகம். அவர் குற்றம் செஞ்சிட்டாருன்றதுக்காக அவரை இழிவுபடுத்தி நம்ம வந்து ஏகப்பட்ட வன் சொற்களால் அடிச்சு ஒருத்தரை இழிவுபடுத்துறது ஊடகம் கிடையாது. அது தனி மனித தாக்குதல். அவர் ஒரு ஊடக துறையில் இருக்கிறவரா கணிக்க முடியாது. அதை தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம வந்து ஊடகம் நடத்துறோமா, ஒரு நபர், ஒரு மக்கள் பிரதிநிதியோ இல்லை ஒரு என்ன சொல்ற சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவரோ அவர் வந்து ஒரு தவறு செய்கிறாருன்னு சொன்னா நாகரிகமான முறையில இன்னென்ன விடயம் தவறு, அதுக்கான சாட்சிகளை போட்டு அதுக்கான விமர்சனங்கள் வைக்க முடியும் நாகரிகமான முறையில. ஒருத்தர் இழிவுபடுத்தி அவரை தனி மனித தாக்குதல் பண்ணி அவருடைய பர்சனல் லைஃப் தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவருடைய என்ன சொல்ற பர்சனல் லைஃப்பை கொண்டு வந்து விமர்சனமா வைக்கக்கூடாது. என்ன துறையில இருக்கிறாரோ அந்த துறை சார்ந்து எதுவும் தவறு இருந்தால் அது மட்டும்தான் பேச முடியும். புரியுதா? ஒரு ஊடகமா இருந்து கொண்டு நம்ம வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து இழிவுபடுத்தி பேசணும்னு சொன்னா உண்மையாவே அவர்கள் ஊடகமா இருக்க முடியாது. என்னை பொறுத்த மட்டும் என்ன அந்த அண்ணன் அவ்வாறு பேசும் பொழுது வந்து நான் அந்த அண்ணையோட கோவப்படையில என்ன சொல்றது, நான் விலத்தி சென்றேன். ஏன்னு சொன்னா விலத்தி செல்றதுதான் சால சிறந்தது. என்னை பொறுத்த மட்டும் அதுதான் நான் கையாண்டேன். எனக்குண்டு ஒரு ஊடக தர்மம் இருக்கு. எவ்வளவு பேர் கௌரவ MP Archana தொடர்பாக பேசுங்க, தப்பா பேசுங்கன்னு சொல்லும் பொழுது கூட நான் பேசலை. நான் வந்து இந்த காசுக்கு ஜால்ரா அடிக்கிறவன் கிடையாது. உங்களுக்கு தெரிகிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காசை தாண்டி ஒரு என்ன சொல்ற நிம்மதி வேணும், அதை விட மரியாதை வேணும்னு நினைக்கிறவன். அடிப்படையில் வந்து கௌரவ MP Archana அவர்களே என்றைக்குமே எனக்கு பிடிக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரை எத்தனை பேர் என்ன என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டேன் நான். கௌரவ MP Archana அவர்களை எனக்கு என்றைக்குமே பிடிக்கும். கட்சியெல்லாம் தாண்டி தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. கட்சிகள் என்று வந்தா, இலங்கையில் இருக்கிற கட்சிகள் என்று வந்தா நடுநிலைமையாக எல்லாருடைய வீடியோ பதிவுகளும் நாங்கள் செய்தியாகணும். அதை என்ன சொல்றது, நல்ல அறிவோடு இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து சரியாக அணுகுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். எல்லாருமே தேவை. நாங்கள் வந்து எல்லா கட்சிகளுடைய செய்திகளையும் வெளியிடுவோம். அதில் நன்மை தீமை பொதுமக்கள் நீங்க தான் என்ன சொல்றது நல்லது கெட்டதை எடுத்துக்கொள்ளணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து வீடியோ போட்டுட்டோம் போடலைன்றதுக்காக எங்களை இழிவுபடுத்தி கொச்சப்படுத்துறால எந்த லாபமும் கிடையாதப்பா. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, என்ன இழிவுபடுத்துனீங்கன்னு சொன்னா நான் விலத்தி இன்னொரு வீடியோ பதிவு போட்டுட்டு போவேன். காசுக்காக வீடியோ பதிவு போடுறோன்னு கிளப்பு தான். நம்ம வந்து காசுக்காக வீடியோ பதிவு போடுறோம்னு சொன்னா எப்பயோ கௌரவ MP Archana அவர்கள் இழிவுபடுத்துறதுக்காக காசை வண்டி போட்டு எப்பயோ இழிவுபடுத்திட்டு நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிச்சுட்டு போய்கிட்டே இருந்தேன். எனக்கு அந்த எண்ணம் எல்லாம் கிடையாதுங்க. எனக்கு எந்த அரசியல் கட்சியையும் விமர்சிக்கிற எண்ணம் கிடையாது. எந்த அரசியல் கட்சியோ இல்லை எந்த அரசியல் கட்சியோ உறுப்பினரோ மக்களுக்கு நல்லது செஞ்சு அதை வெளிப்படுத்தி மக்களுக்கு காட்டணும்ன்றதான் என்னுடைய கொள்கை. அதன் அடிப்படையில் வந்து நான் அது சம்பந்தமாக தான் வீடியோ பதிவுகள் போட்டு நான் தொடர்ந்து கௌரவ MP அர்ச்சனாக எனக்கு என்றைக்குமே என்ன சொல்றது தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். அவர் கௌரவ MP Archana அவர்கள் வந்து எங்களோட பேச இல்லை, எங்களோட கதைக்கு இல்லை, எங்களை ஒதுக்கிட்டாருன்றதுக்காக நாங்கள் வந்து அவரை வந்து என்றைக்குமே என்ன சொல்றது அவர் மீது வந்து கோபத்தை காட்டக்கூடாது.
நாங்கள் வந்து நிதானமாக இன்றைக்குமே இருக்கணும். நாங்கள் வந்து தன்னிலை மாறினோம்னு சொன்னால் நாங்கள் மனிதரே கிடையாது. அன்றைக்கு ஒரு கதை இன்றைக்கு ஒரு கதை கதைக்க முடியாது. இப்போ அவர் எங்களை பேசினா கூட நம்ம வந்து எது யதார்த்தமோ எது நேர்மையோ எது நீதியோ அதை மட்டுமே பேசணும். அது எந்த நிலையிலே நம்ம வந்து என்ன காரித்துப்புறவரையும் நான் நேசிக்கிறேன். அவர் வந்து தவறுதலாக புரிஞ்சு கொண்டிருக்காரு என்ன, அது பரவாயில்லை. இந்த வீடியோ பார்க்குற உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி, நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இவ்வளவு காலம் யூடியூப் சேனல் செய்கிறேன், எந்த வீடியோலையாவது யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருப்பேனா, யாரையாவது இழிவுபடுத்தி வீடியோ பதிவு செஞ்சிருப்பேனா? அப்படி செய்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, செய்திருக்கேன் தம்பின்னு சொல்லி. இல்லை யாரையும் இழிவுபடுத்துகிற மாதிரி எந்த வீடியோ பதிவுகளும் காட்சிகளும் அமைஞ்சிருக்கா, நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணுங்க, தப்பில்லை. தமிழர்களுடைய நவம்பர் மாதத்தில் வந்து அந்த வீடியோ பதிவு போடுறதால எனக்கு வந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு இன்னொரு தனி வீடியோவாக போடுறேன். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஆனால் அவர்கள் எல்லாமே அதை புரிஞ்சு கொள்கிற இல்லை. அவர்கள் வந்து ஏதோ இவங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க அந்த ஒரு மென்டாலிட்டிலே ஒரு மனுஷரை பார்க்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. நமக்கெல்லாம் வருமானம் சொன்னால் அது ஒரு இதாக போயிடும், நான் சொல்ல விரும்பல. அவ்வளோ பெரிய வருமானம் எல்லாம் கிடையாது. உங்களை இந்த யூடியூப் சேனலோட வியூவர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு போய் காசை தாண்டி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு போடுறோம் என்றதுக்காகத்தான் போடுறோம். என்னை இழிவுபடுத்துறவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களை நான் நேசிக்கிறேன். நான் யாரும் என்ன பேசினவங்களுக்கு எதிராக நான் எதுவுமே செயற்படுறது கிடையாது. ஒதுங்கி என்ன சொல்ல விலத்தி போயிருக்கேன். என்னை பொறுத்த மட்டும் இது என்ன கௌரவ MP Archana தொடர்பாக ஏன் நீங்கள் வீடியோ பதிவு போடலைன்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் உண்மை. அவர் சம்பந்தமாக செய்தி போட முற்படும் பொழுது வந்து எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி இருந்தது. அப்போ போடுமான்னு வலிக்கிற பிறகு வேணாம், நம்ம கடந்து போவோம், நம்ம வந்து வேறு வேறு செய்திகளை வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போடுவோம்னு சொல்லி நம்ம மென்டாலிட்டியை மாற்றிக்கொண்டு நம்ம வீடியோ பதிவுகள்லாம் செஞ்சு, ப்ராப்பர் வீடியோவாக இருக்காது, சும்மா என்னுடைய மனசில் இருக்கிற நான் உங்களோட பேசுகிறேன். நிச்சயமாக யாருடைய மனசை நோவடிக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு கிடையாது. கேட்டிருந்தீங்க கௌரவ MP Archana தொடர்பாக ஏன் நீங்கள் வீடியோ பதிவு போடுறீங்கன்னு சொல்லி, இதுதான் காரணம். அவர் என்றைக்குமே நேசிக்கிறேன். அவருக்கும் எனக்கும் என்ன சொல்றது தனிப்பட்ட முறையில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அவரை நான் நேசிக்கிறேன். ஆனால் அவர் எங்களோட தொடர்பு இல்லை. அவர் எங்களை விலத்தி வச்சா கூட நாங்கள் வந்து என்றைக்குமே அவரை வந்து மதிக்கிறோம், நேசிக்கிறோம். அவர் என்றைக்கும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறோம். என்னை பொறுத்த மட்டும் யார் தவறு செஞ்சாலும் அதை நாகரீகமான முறையில் சுட்டி காட்டுவோம். யார் நல்லது செஞ்சாலும் அதையும் என்ன சொல்றது மக்களுக்கு எடுத்து காட்டுவோம். இவ்வளவுதான் எங்களால் செய்ய முடியும். நல்லது கெட்டதை நீங்கள் மக்கள் பார்த்துக் கொள்ளுங்க. MP Archana தொடர்பாக நீங்களே வீடியோ பதிவு போடணும்னு சொல்லி கேட்டதுக்காக இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.